Praise the Lord. கர்த்தரும் இரட்சகருமாய் இருக்கிற இயேசுவின் நாமத்தினாலே உங்களுக்கு என்னுடைய அன்பின் வாழ்த்துதல். இந்த நாளிலேயும் நாம் சற்று நேர சிந்தனைகளுக்காக 2 பேதுருவின் புஸ்தகம் 2வது அதிகாரம் அதனுடைய 20வது வசனத்தை நாம் வாசிக்கலாம். கர்த்தரும் இரட்சகருமாய் இருக்கிற இயேசு கிறிஸ்துவை அறிகிற அறிவினாலே. பாருங்க, கர்த்தரும் இரட்சகருமாய் இருக்கிற இயேசு கிறிஸ்துவை இங்கே சொல்லுகிறார். கர்த்தர் இரட்சகருமாயிருக்கிற, நம்மளை இரட்சிக்கிறவர், ஒரு மனிதனை மீட்டெடுக்கிறவர் இயேசு கிறிஸ்து என்பதை இங்கே அறிவிக்கப்பட்டிருக்கிறது. ஆம், கர்த்தருடைய பிள்ளைகளே, அருமையான சகோதரனே, அருமை சகோதரியே, உங்களை இரட்சிக்கிறவர் பாவத்திலிருந்து சாபத்திலிருந்து உங்களை இரட்சிக்கிறவர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. உங்களை மீட்டெடுக்கிறவர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. பாருங்க, இயேசு கிறிஸ்துவை அறிகிற அறிவினாலே, இயேசு கிறிஸ்துவை அறிகிற அறிவினாலே. உலகத்தில் நிறைய அறிவுகள் இருக்குது. ஆனால் ஒரு மனிதன் யாரை அறிய வேண்டும் என்று சொன்னால் இயேசு கிறிஸ்துவை அறிகிற அறிவு. நீங்கள் உலகத்தில் பாருங்களேன், இன்றைக்கி அறிவு பெருத்து போச்சு இல்லையா? அறிவின் உச்சத்தில் இருக்கிறார்கள், ஞானத்தின் உச்சத்தில் இருக்கிறார்கள் இல்லையா? அறிவு பெருத்து போயிருக்கிறார்கள். என்ன அறிவு அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு உலகத்தை அறிகிற அறிவு, அதாவது உலகத்தில் வாழக்கூடிய அறிவு அவர்களுக்கு பெருத்திருக்கிறது. அவங்களுக்கு என்ன அறிவு இல்லை அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இயேசு கிறிஸ்துவை அறிகிற அறிவு இல்லை. இயேசு கிறிஸ்துவை அறிகிற அறிவு இல்லை. இயேசு கிறிஸ்து அப்படின்னா அவர் ஒரு மதத்தினுடைய தலைவன் அல்ல. இன்னைக்கு நிறைய பேர் என்னென்ன யோசிக்கிறாங்கன்னா, இயேசு கிறிஸ்து அப்படின்னா கிறிஸ்துவ மதத்தினுடைய தலைவர் அப்படின்னு யோசிக்கிறீங்க. அப்படி கிடையாது. அப்படி யோசித்துட்டு இருந்தீங்கன்னா அதை கொஞ்சம் மாற்றிக்குங்க. இயேசு கிறிஸ்து என்பது ஒரு கிறிஸ்தவனுக்கு மட்டும்தான் தெய்வமா அப்படின்னு கிடையாது. இயேசு கிறிஸ்து என்கிறவர் உலகத்தில் இருக்கிற அத்தனை கோடி மில்லியன் கணக்கான மக்களுக்கும் அவர்தான் இரட்சகர். ஏன்னா அதுதான் இங்கே சொல்லப்படுது, இயேசு கிறிஸ்து தான் இரட்சகர், வேற ஒரு இரட்சகர் இந்த உலகத்தில் இல்லை. இயேசு கிறிஸ்துவை அன்றி வேற ஒருவராலையும் நீங்கள் என்ன செய்ய முடியாதுன்னா ரட்சிக்கப்பட முடியாது, அல்லது உங்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்படாது. நீங்கள் வேற எந்த வழி வேணாலும் போங்க, உங்களை யாருமே தடைப்படுத்த முடியாது. ஆனால் உங்களுடைய பாவங்கள் கழுவ வேண்டும் அல்லது உங்கள் பாவத்திலிருந்து நீங்கள் மீட்கப்பட வேண்டும் என்று சொன்னால் இயேசு கிறிஸ்துவால மட்டும்தான் முடியும். அவர் தான் உங்களுக்கு இரட்சகர். பாருங்க, இப்போ என்ன செய்யணும் அப்படின்னா, அந்த இயேசு கிறிஸ்துவை அறிகிற அறிவினாலே, எப்படி? இயேசு கிறிஸ்துவை அறிகிற அறிவினாலே. இயேசு கிறிஸ்துவை அறியாமல் இருந்தோன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம பாவத்திலிருந்து மீட்கப்பட முடியாது, அசுத்தத்திலிருந்து என்ன செய்ய முடியாது, மீட்படைய முடியாது, பாவ கட்டுகளிலிருந்து நம்ம மீட்படைய முடியாது. அப்போ இந்த உலகத்தில் இயேசு கிறிஸ்துவை அறிகிற அறிவு ஒரு மனிதனுக்கு தேவை. இப்போ இயேசு கிறிஸ்துவை மத தலைவராக பார்த்து கொண்டிருக்கிற நீங்கள், இயேசு கிறிஸ்து மத தலைவர் அல்ல, அவர் மனிதனுடைய மீட்பர், மனிதனுடைய இரட்சகர் என்பதை அறிந்து கொள்ள வேண்டும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அல்லேலூயா. எல்லா அறிவும் நமக்கு இருக்கும் பிரதர், எல்லா அறிவும் இருக்கும். ஆனா தேவனை அறிகிற அறிவு இருக்காது. மற்ற உலக பிரகாரமான பெரிய ஞானம், பெரிய அறிவு, பெரிய படிப்பு, பெரிய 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 காரியங்கள் இருக்கலாம். சோத்திரம், பல கண்டுபிடிப்புகளை கண்டுபிடிக்கலாம். ஆனாலும் ஆண்டவரை அறிகிற அறிவு ஒரு மனிதனுக்கு தேவை என்று கர்த்தர் இங்கு சொல்லுகிறார். இப்போ அதனால என்ன நடக்க போகுது அப்படி பாருங்களேன். இயேசு கிறிஸ்துவை அறிகிற அறிவினாலே உலகத்தின் அசுத்தங்களுக்கு தப்பினவர்கள். பாருங்க, இயேசு கிறிஸ்துவை அறிகிற அறிவினாலே உலகத்திலே அநேக அசுத்தங்கள் இருக்குது, அந்த அசுத்தங்களுக்கு தப்பித்துக் கொள்ளலாம். யாரை அறிகிற அறிவினாலே? ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை அறிகிற அறிவினாலே. பாருங்க, ஒரு மனிதன் சாராயம் குடிக்கிறது அசுத்தமான காரியங்கள், பீடி குடிக்கிறானா அது அசுத்தமான காரியங்கள், விபச்சாரம் செய்து கொண்டிருக்கிறானா அது அசுத்தமான காரியங்கள். ஸ்தோத்திரம். அது பிற குடும்பத்தை கெடுத்து கொண்டிருக்கிறானா அது அசுத்தமான காரியங்கள், மற்றவர்களை இழிவுபடுத்துகிறார்களா அது அசுத்தமான காரியங்கள் இல்லையா? இப்படிப்பட்ட பல அசுத்தங்களிலிருந்து அந்த மனிதர்கள் என்ன செய்யப்படலானா தப்பித்து கொள்ள முடியும். அதுதான் அவர் சொல்றார் பாருங்க, அசுத்தங்களுக்கு தப்பினவர்கள். எங்க? அந்த அறிவினாலே உலகத்தின் அசுத்தங்களுக்கு தப்பினவர்கள். உலகத்தின் அசுத்தங்களுக்கு, பாவங்களுக்கு. யோசித்து பாருங்க, எத்தனையோ பேர் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை நான் சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டேன், என்னுடைய குடிப்பழக்கத்திலிருந்து நான் விடுதலை பெற்றேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆமாம், நான் கூட அதான் சொல்லுவேன். ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டேன், என்னுடைய குடிப்பழக்கத்திலிருந்து நான் விடுதலை பெற்றேன். ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டு பலவிதமான தவறான காரியங்களிலிருந்து நான் விடுவிக்கப்பட்டேன் இல்லையா? அநேகர் சொல்லுவார்கள். ஆனால் அசுத்தம் அப்படின்னா இந்த அசுத்தமான காரியங்களில் இருந்து இயேசு கிறிஸ்து மாத்திரம்தான் உங்களை விடுதலையாக்க முடியும்.
அவர் தான் உங்களை விடுதலை ஆக்க முடியும். பாருங்க, அடுத்து ஆண்டவர் அதே வசனத்தில் என்ன சொல்ல பாருங்க, அசுத்தங்களுக்கு தப்பினவர்கள், அசுத்தங்களுக்கு தப்பினார் பார்த்தீங்களா, அவங்க தப்பினவர்கள் மறுபடியும் அவைகளில் சிக்கிக்கொண்டு. பாருங்க, நிறைய பேர் என்ன செய்வாங்கன்னா, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தான் ரட்சகர், அவர் தான் என்னுடைய பாவத்தை கழுவினார், அவர் தான் எனக்கு எல்லாம்னு சொல்லி ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு அசுத்தமான காரியங்களிலிருந்து வெளியில வருவாங்க. இங்க வரும்போது வேத வசனத்திலிருந்து நிறைய சத்தியங்களும் நிறைய உபதேசங்களும் சொல்லப்படும் போது அவர்களுக்கு என்ன செய்யும்னாக்க, இதுல நிலைச்சு நிற்க முடியாம மறுபடியும் என்ன செய்வாங்கன்னா அந்த உலகத்தோடு கூட போய் சிக்கிக் கொள்வார்கள். அந்த உலக பயங்கரமான பிரச்சனைகள், போராட்டங்கள், வேதனைகள், பலவிதமான பாவ கட்டுகளில் இருந்துதான் அவர்கள் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு அவர்கள் அந்த தவறான காரியத்தை விட்டு விட்டுருப்பாங்க, விட்டுட்டு வந்திருப்பாங்க. ஆனா மறுபடியும் அதே பாவத்துக்குள்ள, மறுபடியும் அதே தவறுக்குள்ள சில மனிதர்கள் சிக்கிக் கொள்ளுகிறார்கள் என்று வேதம் சொல்லுது. ஆனா சிக்குவதற்கு வாய்ப்புகள் உண்டு. ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டு அவனுடைய பாவத்தை எல்லாம் மன்னித்தார் என்கிற உணர்வுடைய நிறைய பேர் அப்படிப்பட்ட பாவங்களுக்குள்ள சிக்குவதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஆனால் ஆண்டவர் சொல்லுகிறார், அப்படிப்பட்ட பாவங்களுக்குள்ளே சிக்கி கொள்ளக்கூடாது, அப்படிப்பட்ட தவறான காரியங்களுக்குள்ளே சிக்கி கொள்ளக்கூடாது. இப்போ என்ன சொல்றார் பாருங்க, ஸ்தோத்திரம். மறுபடியும் அவைகளில் சிக்கிக்கொண்டு ஜெயிக்கப்பட்டால், அந்த பாவம் உன்னை மேற்கொள்ளுமானா, அந்த தவறு உன்னை மேற்கொள்ளுமானா, அந்த தவறை தொடர்ந்து செய்துகிட்டே இருப்பேனா. இப்ப அடுத்த வார்த்தை பாருங்க, ஸ்தோத்திரம். ஜெயிக்கப்பட்டால் அவர்களுடைய பின்னிலைமை, அதாவது முன்னாடி ஒரு நிலைமை இருந்துச்சுல்ல, பயங்கரமான போராட்டம், அதுல இருந்து தானே ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஏற்றுக்கொண்டீங்க. இப்போ அவங்களுடைய பின்னிலைமை எப்படி இருக்கும் பாருங்க, முன்னிலைமையிலும் கேடுள்ளதா இருக்கும். எப்படி இருக்கும்? முன்னாடி இருந்தீங்க பாருங்க, ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளாததுக்கு முன்னாடி எப்படி வேதனைகளும் பிரச்சனைகளும் உபத்திரவங்களும் பலவிதமான போராட்டங்களும் இருந்துச்சுல்ல. இப்ப ஆண்டவர் என்ன சொல்றாருன்னா, அவங்களுடைய அதாவது அந்த முன்னிலைமையை விட பின்னிலைமை அதிக கேடுள்ளதாக இருக்கும், அதிக கேடுள்ளதாக இருக்கும் என்று இங்க சொல்லப்படுகிறது. அருமையான கர்த்தருடைய பிள்ளையே, தயவு செய்து நீங்கள் எக்காரணத்தை கொண்டும் பின்மாற்றம் அடையக்கூடாது. கர்த்தருக்காக உங்களை அர்ப்பணித்து உங்களுடைய பாவங்களை கழுவின, உங்கள் அக்கிரமங்களை கழுவின அந்த தேவனுக்காக உங்களை முழுமையாய் விட்டு கொடுத்து அவருக்காக வாழும்போது இம்மையிலையும் நம்மை ஆசீர்வதிப்பார், மறுமையிலையும் நம்மை ஆசீர்வதிப்பார். அந்த பரலோக ராஜ்யத்தை நம்ம என்ன செய்யலாம்? சுதந்தரிக்கலாம். அதனால் அந்த தேவனுக்காக வாழுங்க, தேவனை நம்புங்க, அவருக்கு கீழ்ப்படிங்க. ஒருவேளை பின்மாற்றம் அடைஞ்சிருந்தா கூட மறுபடியும் மனம் திரும்பிடுங்க, ஆண்டவர் பக்கமா வாங்க. தவறுகளை செய்து கொண்டிருக்கிற ஒரு கர்த்தருடைய பிள்ளைகள் யாராவது இருப்பீங்கன்னா மனம் திரும்புங்க. ஸ்தோத்திரம். இதை பார்க்கிற அருமை சகோதரனே, சகோதரி, உங்களுடைய வாழ்க்கையில ஒருவேளை பாவ செயல்ல நீங்க ஈடுபட்டு கொண்டு இருப்பீர்கள் என்றால் இந்த பாவத்தை விட்டுவிட்டு மனம் திரும்பி சுவிசேஷத்தை விசுவாசித்து கர்த்தரை நம்பி கர்த்தருக்காக உங்களை அர்ப்பணித்து வாழுங்கள். கர்த்தர் நிச்சயமாய் உங்களை ரட்சிப்பார், உங்களுடைய பாவங்களை கழுவுவார். அவர் ஒருவர்தான் இரட்சகர், அவர் ஒருவர்தான் மீட்பர். அவரை அன்றி வேற ஒருவராலையும் ரட்சிப்பு இல்லை என்பதை அறிந்து கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். நல்ல பிதாவே, இந்த சத்தியத்தை கேட்ட உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றத்தை உண்டு பண்ணுங்க. அவங்களை ஆசீர்வதிங்க, உடைய தேவைகளை சந்திங்க, கனப்படுத்துங்க, ரட்சிங்க, மனம் திரும்புதலை கட்டளையிடுங்க. உம்மை அறிகிற அறிவை அவர்களுக்கு கொடுங்க. நீங்க தான் இரட்சகர் என்று அறிகிற அறிவை கொடுங்க. நீர் தான் மீட்பர் என்று அறிகிற அறிவை கொடுங்க. நீர் தான் உலகத்தை உருவாக்கின தெய்வம் என்று அறிகிற அறிவை அவர்களுக்கு கொடுங்க. அப்படி செய்யும் இயேசு நாமத்தின் நல்ல பிதாவே, ஆமென். ஆமென். Praise the Lord.